வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point two. இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, பிளட் லைனை பற்றி இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது இல்லாமல் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நம்மளுடைய சோலோ வந்து பல விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது அதாவது ரோ கோடிக்கிட்ட இருக்கிற அந்த அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள்யூ சாம்பியன் வந்து எங்களுக்கு சொந்தமான சாம்பியன், அது வந்து எங்களோட ஃபேமிலிக்கு சொந்தமானது, அது வந்து அவங்ககிட்ட இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, அது வந்து எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்மளுடைய சோலோ வந்து சொல்லியிருக்காரு. அதாவது உங்களோட புதிய ட்ரைபிள் சீஃபான சோலோ தான் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் கோடிக்கு வந்து யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவங்களோட கதையை நாங்கள் முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சோலோ சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ராண்டி வந்து பெரிய வீராப்பா வந்து நின்னான், அதாவது அது எங்களை எதிர்த்தே வந்து நின்னா அவனுக்கு வந்து என்ன நிலமை ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ வந்து கோடிக்கு வந்து two on one handicap match நடக்குது. அதில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து நீங்கள் வந்து நான் அங்கே ஆணி அடிக்கிறேன் இங்கே ஆணி அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எவனாச்சும் வந்து கோடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா எவனாக இருந்தாலும் சரி ரேண்டி ஓட்டனுக்கு வந்த நிலமை தான் உங்களுக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சோலோ வந்து வார்ன் பண்ணார். அதை வார்ன் பண்ணதையும் யாருமே பொருட்படுத்தாமல் நம்மளுடைய கோடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி நம்மளோட பிளட் லைன் சொன்ன மாதிரியே நம்மளுடைய கோடிக்கு அதாவது ரேண்டி ஓட்டனுக்கு நடந்த நிலமை எல்லாமே இப்போ நம்மளுடைய கெவின் ஓவன்ஸுக்கு நடந்துருச்சு. அதாவது இப்போ நம்மளுடைய சோலோ வந்து இப்போ எதுக்கு இப்போ எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுறாரு அப்படின்னா, ஏன்னா நம்மளுடைய சோலோ வந்து சம்மர் ஸ்லாமில் வந்து நம்மளுடைய சோலோவை அதாவது நம்மளுடைய கோடியை வந்து வீழ்த்தி அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள்யூ சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது தான் இப்போ அவரோட மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்குது. ஏன் அப்படின்னா அது தான் நம்மளுடைய சோலோவே சொல்லியிருக்காரு. அதாவது கோடிக்கிட்ட இருக்க அந்த டைட்டில் வந்து எங்களுக்கு சொந்தமான டைட்டில், எங்களோட குடும்பத்துக்கு சொந்தமான டைட்டில், அது வந்து திரும்பி எங்களுக்கே வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டாருல. ஏன்னா இவனுங்க வந்து கெவின் ஓவன்ஸும் சரி நம்முடைய ராண்டி ஓட்டனும் சரி இருந்தால் இவனுங்க வந்து நம்முடைய கோடிக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பானுங்க. அதனால தான் இப்போ நம்முடைய ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு நம்முடைய சோலோ வந்து அச்சு வச்சு அப்படியே ஓர தள்ளிட்டார். இப்போ வந்து நம்முடைய கோடிக்கு வந்து உதவுறதுக்கு யாருமே இல்லை. அதனால இப்போ வந்து நம்மளுடைய பிளட் லைனோட முழு ஆதிக்கமும் அந்த மேட்ச்சில் இருக்கும். எப்படியாவது நம்மளுடைய பிளட் லைன் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து நம்முடைய சோலோவை வந்து அந்த மேட்ச்சில் வின் பண்ண தான் வைப்பானுங்க. அதிகமாக நம்முடைய சோலோவை வந்து வின் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளட் லைனில் இருக்க எல்லா மெம்பருமே அதிகமாக இது ஆசைப்படுவானுங்க. அதனால தான் இப்போ வந்து நம்முடைய அடித்து உடச்சி நம்மளுடைய கெவின் ஓவன்ஸு நம்முடைய ராண்டி ஓட்டன்னு போயிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து யார் ஹெல்ப் பண்ண வருவா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போய்கிட்டு இருக்கு. இது இல்லாமல் இப்போ வந்து ஒரு போய்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, அதாவது இக்யூலியோ வந்து டபுள் டபிள்யூ வந்து அஃபீஷியலாக கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாரு. இது இல்லாமல் ஹிக்குலியோ வந்து ஒன்றும் சாதாரண ஆள்லாம் கிடையாதுப்பா. இதுக்கு முன்னாடி டிஎன்எல்ல வந்து அவரும் பெரிய ரெஸ்லராக தான் இருந்திருக்காரு. இது இல்லாமல் நம்முடைய இப்போ டபுள் டபிள்யூ வந்து இப்போ நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமன் வந்து எப்படி ஒரு ஜாயிண்டட்டிக்கான ஒரு ரெஸ்லராக, அதாவது யாருமே வீழ்த்த முடியாமல் பிரான் ஸ்ட்ரோமன் அப்படின்னாவே கெத்துடா, அவன் வந்தாவே யாரும் நிற்க முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி நம்முடைய ஹிக்குலியோவும் அதாவது நம்முடைய பிரான் ஸ்ட்ரோமன் மாதிரியே உடம்பு கிடையாது, ஆனால் ஆறு அடி நம்முடைய ஹிக்குலியோ இருப்பாராம். அவர் வந்து இப்போ திரும்பி டபுள் டபிள்யூவில் சைனிங் பண்ணிட்டாரு. அதாவது டபுள் டபிள்யூ வந்து பர்ஃபார்மன்ஸ் சென்டரில் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இவரு கூட ஒரு வேளை இப்போ அதாவது சோலோவுக்கும் நம்முடைய கோடிக்கு நடக்க போகிற அந்த மேட்ச்சில் வந்து நம்மளுடைய பிளட் லைனில் இருக்க மெம்பர்ஸால் யாராலையுமே ஹெல்ப் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த மேட்ச்சில் கூட நம்மளுடைய ஹிக்குலியா கூட சஸ்பென்ஸாக ரிட்டர்ன் வரலாம். ரிட்டர்ன் வந்து நம்மளுடைய சோலோவுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த சோலோவோட அந்த பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓவில் நம்மளோட ஹிக்குலியோவும் வந்து ஜாயின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற நம்மளுடைய சோலோ வந்து ஒரு மிக மிகப்பெரிய ஒரு மதில் சுவரே கட்டிட்டாரு. அதாவது நான் தான் ராஜா அதில் அப்படிங்கிற மாதிரி ராஜா, அதுக்கப்புறம் படைத்தளபதி அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சோலோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படையை வச்சுருக்காரு. இதில் நம்முடைய சோலோ இருக்கார், நம்மளுடைய ஜாக் கஃபோட் இருக்கார், டாமா டாங்கா, டாமா லாங்கா. இது இல்லாமல் இப்போ ஹிக்குலியோவும் போய் நம்மளுடைய அந்த பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓவில் சேர்ந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அதாவது இப்போ நம்முடைய சோலோ வச்சுருக்க அந்த ஒரு பிளட் லைனை வந்து யாராலையுமே அடிச்சிக்கவே முடியாது. ஏன்னா அங்கே அதாவது அவர் கூட அதாவது சோலோ கூட இருக்கிற எல்லாருமே அவ்வளவும் டேலண்டான ஒரு ரெஸ்லர், யாருமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லாருமே அவங்கவுங்களோட ஒரு டேலண்டான ஒரு ரெஸ்லர் தான். இது இல்லாமல் இப்போ நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு இருக்கார் அப்படின்னா இவர் வந்து எம்எல்டபிள்யூவில் வேர்ல்டு சாம்பியனாக இருந்தார். அதாவது எட்நூற்றி பதினெட்டு நாளுக்கு மேலே சாம்பியனாக இருந்தார். இப்போ அதாவது இப்போ நம்ம ஹிக்குலியோ இருக்காருன்னா அவரும் டிஎன்எல்ல வந்து ஒரு டாப்பான பொசிஷனில் இருந்தார். டாமா டாங்கா, டாமா லாங்கா இவங்க வந்து அந்த புல்லட் கிளப்பில் ஒரு மெம்பராகவும் இருந்தாங்க. ஏன்னா இப்போ நம்முடைய சோலோ கூட இருக்கிற எல்லாருமே ஒரு டாப்பான ஒரு பொசிஷனில் இருந்தவங்க தான். ஆனாலும் இப்போ வந்து எல்லாருமே அந்த பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓவில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா யாராலுமே வீழ்த்தவே முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறிடும். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கப்ப அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட இதில் வந்து ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி நம்முடைய ஹிக்குலியோ வந்து இந்த மேட்ச்சில் வந்து ரிட்டர்ன் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் இருக்கும். அப்படி ரோமன் ரெயின்ஸை வந்து ரிட்டர்ன் ஆகிறாரு அப்படின்னா அதாவது ரோமன் ரெயின்ஸும் பால் ஹேமனும் சேர்ந்து கூட ரிட்டர்ன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இல்லாட்டி நம்முடைய ரோமன் ரெயின்ஸை சிங்கிளாக கூட ரிட்டர்ன் ஆகலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் மூமெண்ட் அதாவது பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் பிரே ஒயிட்டுக்கும் நடந்துச்சப்ப ரிட்டர்ன் வந்து ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணார்ல, அதே மாதிரி கூட நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இல்லாட்டி நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் ஜிம்மியும் சேர்ந்து கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இது வந்து பகைக்கு அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா உறவாடி தான் கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழில் ஒரு பழமொழி இருக்குது. அதான் அதே மாதிரி நம்முடைய கோடிக்கும் நம்முடைய ரோமனுக்கும் என்ன தான் பகை இருந்தாலும் அந்த ஒரு நேரத்தில் வந்து நம்முடைய கோடியை கோடியை வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ணாமல் நம்மளுடைய சோலோவை அட்டாக் பண்ணி அந்த நேரத்தில் அந்த மேட்ச் வந்து ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்முடைய கோடி வந்து அவரோட சாம்பியனை அவரே ரீடைன் பண்ணிடுவார். இது இல்லாமல் நம்முடைய சோலோவுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் கூட ஒரு தனியாக ஒரு ஃபியூடு கிரியேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான அப்டேட் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இது இல்லாமல் நம்முடைய ஹிக்குலியோ வந்து டபுள் டபுள்யூ ரீசைனிங் பண்ணிட்டாரு. அவர் வந்து இப்போ சம்மர் ஸ்லாமில் வந்து நம்முடைய சோலோவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்குது. இது இல்லாமல் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் வருவார், அது இல்லாமல் நம்முடைய ஜிம்மி கூட ரிட்டர்ன் வருவார், இல்லை பால்ஹேமன் வருவார் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான ரூமர் போய்கிட்டு இருக்குது. இது இல்லாமல் ஏன்னா இந்த ஒரு மேட்சை வச்சு அதாவது நம்முடைய சோ சோலோவுக்கும் நம்மளுடைய கோடிக்கும் நடக்க போகிற அந்த மேட்சை வச்சு பலவிதமான ரூமர் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த மேட்சை ஸ்டார்டிங்கில் புக் பண்ணுறப்போ நானே யோசித்தேன், அதாவது என்னடா இதெல்லாம் ஒரு மேட்சா, இதை வந்து நம்ம ராஸ் மேக்டோவில் எவ்வளோ தாட்டி பார்த்து தொலைச்சிட்டோமே, இந்த மேட்சை கொண்டு போய் இவன் இங்கே ஏன்டா முட்டாள்தனமாக மெயின் ஈவெண்ட்லாம் வைக்கிறானுங்க அப்படின்னு நானே யோசித்தேன். ஆனால் அதுக்கான அர்த்தம் வந்து அப்போ புரியல, ஆனால் இப்போ புரியுது. ஏன்னா இந்த ஸ்டோரி லைன் அதை இந்த ஒரு மேட்சை வச்சு பலவிதமான ரிட்டர்னை வந்து நம்மளுடைய டபுள் டபுள்யூ கொண்டுட்டு வர போகிறாங்க. இதில் அதாவது நம்முடைய சோலோவுக்கும் நம்முடைய கோடிக்கு நடக்க போகிற அந்த அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள்யூ சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் எந்த ரிட்டன் வரு இருக்கும் அப்படிங்கிறத நான் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து எந்த ரிட்டனுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள் நண்பா. அதாவது சம்மர் ஸ்லாமில் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுக்காகவா, இல்லை நம்மளுடைய ஜிம்மியோட ரிட்டனுக்காகவா, இல்லை ஹிக்குலியோ வந்து நம்மளுடைய ஜா நம்மளுடைய பிளட் லைன் டூ பாயிண்ட் ஓக்கு வந்து ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ரிட்டன் இருக்குது. இல்லை எந்த ரிட்டனை வந்து நீங்கள் பெருசாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு உங்களோட கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா.